மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சு மார்ச் வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. இப்போதான் உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம், விரய சனி. இதில் வந்து சனியுடைய பார்வைன்னு முக்கியம் இருக்குது. பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் பன்னெண்டாம் இடம் விரய சயனஸ்தானம். பன்னெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் பார்வையாக இரண்டு, ஏழாம் பார்வையாக ஆறாம் இடம், பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய வகையில் இருக்கார். இதனால என்ன நடக்கும் அப்படின்னா, என்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்னா, இவங்களுக்கு அதீதமான செலவுகள் ஏற்படும். வருமானத்தை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும், கடன் ஜாஸ்தி ஆகும். ஏன் அப்படின்னா கடந்த ரெண்டு வருஷமா வந்து தொழிலில் ஜெயிக்கணும், வேலையில முன்னேறணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக நிறையா முயற்சி எடுத்திருப்பாங்க. அதுக்கு இப்போ வந்து அடிஷ்னலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் பிஸ்னஸில், வியாபாரத்தில் அப்படிங்கிறதுக்காக சில கடனை வாங்குவாங்க. என்றைக்குமே நம்ம என்ன பண்ணுறோம்னா, முதல்ல பணம் போடுவோம், கொஞ்சம் நஷ்டம் ஆகும்போதே அடுத்தது பேனிக் ஆகும். அடுத்தது பேனிக் ஆகிட்டு மறுபடியும் பணத்தை வாங்கி போடுவோம். தப்பு தப்பான டெசிஷன் எடுப்போம். இப்போ மேஷராசிக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. தவறான முடிவுகள் எடுக்கிறதுனால தடுமாற்றம் அதிகரிக்கும், பதட்டம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால அவங்கள பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம், வார்த்தைகள்ல தடுமாற்றம் ஏற்படும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தை சனி பார்க்கிறாரு. தவறான வார்த்தைகள் காரணமாக எதிரிகளை உருவாக்கி கொள்வார்கள். எதிரிகளை உருவாக்கி கொள்வதன் மூலமாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய, இவங்களுக்கு விதிக்கப்பட்ட விஷயங்கள், இப்போ நமக்கு வந்து கடவுள் வந்து இந்த ஜென்மத்துல இதெல்லாம் நடக்கும்னா அதுல எல்லாம் தடையை ஏற்படுத்திப்பாங்க. ஸோ இப்போ சனியுடைய பார்வை இந்த மாதிரி விஷயத்துல இருக்கு. அதனால குடும்பத்துல அன்வான்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அண்ட் arguments இருக்கும்.
பொருளாதார ரீதியா அவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள், நன்மைகள் ஏற்படும்?
பணம் நிறையா வரும், ஆனால் நிறையா செலவாகும். எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது. இந்த பக்கம் நீ உங்கள் வீட்டில் வந்து குழந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அந்த பக்கம் அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், மனைவிக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போகும். இப்படி எல்லா விஷயம், அதாவது த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ்லையும் அன்வான்ட் எக்ஸ்பென்சஸ். உங்களால் வந்து பணத்தை செலவு கண்ட்ரோலே பண்ண முடியாது. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து ஒரு பொருள் ரிப்பேர் ஆகுது அப்படின்ட்டு போனால், ஒரு டிவி ரிப்பேர் ஆகுது, இல்லை ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆகுதுன்னா அது ஆக்சுவலாக வந்து அது ஒரு ஆயிரம் ரூபாயில் முடிய வேண்டிய செலவாக இருக்கும். ஆனால் வந்து கை வச்சு பார்க்கும்போது அது ஆயிரம் ரூபாங்கிறது பத்தாயிரம் ரூபா செலவாகும். புது புது டிவியோ புது ஃப்ரிட்ஜோ வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அவர் முப்பதாயிரரூபா நாற்பதாயிரரூபா செலவு. அதே மாதிரி முக்கியமான விஷயம், இந்த சுற்றி இருக்கிறவங்களை பார்த்து புளியை பார்த்து சூ போட பூனை வந்து சூடு போட்ட கதை. அடுத்தவங்களை பார்த்து அவன் நல்லா இருக்கான், நானும் அதே மாதிரி இருக்கணும். அவன் வந்து ஸ்டேட்டஸோடு இருக்கான், நானும் ஸ்டேட்டஸ் காமிக்கணும். யார் யாருக்கு ஸ்டேட்டஸ் வரணுமோ அந்த சமயத்தில் ஸ்டேட்டஸ் தானாக வரும். நீங்கள் உழைச்சா ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டேட்டஸுக்கு பா போகணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்கள் உழைக்கக்கூடிய வர்க்கத்தின் காரணமாகத்தான் நீங்கள் முன்னேற முடியுமே தவிர, இந்த அதிர்ஷ்டத்தினாலேயோ லாட்ரி டிக்கெட் வாங்கியோ ஜெயிக்கிறதுங்கிறது வந்து கோடியில் ஒருத்தனுக்கு மட்டும்தான்.
இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிகமான உழைப்பை தரணும். நீங்கள் உழைக்கிற உழைப்புக்கு உண்டான ஊதியம் குறைவாக இருக்கும். வருமானம் நீங்கள் பத்து லட்சம் பத்து பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு எதிர்பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா தான் வரும். மீதி நாலாயிரம் ரூபா நீங்கள் கை காசு போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு லட்ச ரூபா சேலரிக்கு பிளான் பண்ணீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா சேலரி கொடுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு கடன் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த மாதம் இஎம்ஐ கட்டணும். இந்த இஎம்ஐலாம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், போய் சிக்கக்கூடாது.
இப்போ வேலை வாய்ப்பு, அப்புறம் தொழில் தொழில் தொடங்கலாமா, இல்லை ஆல்ரெடி வேலை வாய்ப்புல இருக்கவங்க வேற வேலைக்கு மாறணும் அப்படின்ற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை செய்யலாமா?
ரெண்டு கேள்வி கேட்டீங்க, வேலை வாய்ப்பு, தொழில் அப்படின்ட்டு. தொழில் துவங்குவதை தவிர்க்க வேண்டும். ஏன்னா நீங்கள் தொழில் ஏற்கனவே துவக்கி இருந்தீங்கன்னா அதில் இப்போ பணத்தை போடுவீங்களே தவிர அதுலேருந்து வருமானத்தை எடுக்க முடியாது. மேலும் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ஸுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் வாங்குறதுக்கு இவங்க வந்து ஏற்கனவே வாங்கி வச்சுருப்பாங்க. இப்போன்னு பார்த்து ஒரு பெரிய ஆர்டர் வரும். இவங்க அந்த பெரிய ஆர்டர்கிட்ட ஒரு சின்ன அட்வான்ஸாக வாங்கிட்டு இவங்க முதலீடு பண்ணுவாங்க. பேப்பர் ரோல் வாங்குவாங்க, பிரிண்டிங் இங்கெல்லாம் வாங்குவாங்க, எல்லாத்தையும் ரெடி பண்ணுவாங்க. எல்லாம் ரெடி பண்ணி ஒர்க் பண்ணும்போது பிரிண்ட் அந்த மிஷின் வந்து ரிப்பேர் ஆகும். ஸோ வெளியில் கொடுத்து பண்ணலான்னா இவங்ககிட்ட வாங்குற காசை விட இவங்ககிட்ட கொடுக்குற காசு ஜாஸ்தி இருக்கும். ஸோ கை காசை வேணால் எடுத்த ஆர்டரை முடிக்கணுங்கிறதுக்காக கை காசை போட்டு பண்ணுவாங்க. இவங்ககிட்ட வாங்கிடலாம், எப்படி நம்ம பேசி வாங்கிடலாம் அப்படின்ட்டு. இரண்டாம் இடத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு சனி பார்க்கறத பார்க்கறதுனால பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க. உங்கள் வார்த்தைக்கு எதிராக தான் எல்லாரும் பேசுவாங்க. அதனால் சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க அதிகமாக அதிகமான முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். அவசரப்பட்டு கடன் வாங்கி அகலக்கால் வைக்கக்கூடாது. சரி, சொந்தமாக இல்லாமல் நான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன் சார், வே ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலையை மாற்றலாமா அப்படின்னு சொன்னால் மாற்றலாம். ஒரே ஒரு விஷயம் இருந்ததுன்னா வீட்டை விட்டுட்டு வெளியில் இருக்கணும். அப்பா அம்மா விட்டுட்டு ஒய்ஃபை விட்டுட்டு, ஒய்ஃபை இங்கே கஷ்டப்ப இங்கே தனியாக விட்டுட்டு நீங்கள் போய் வெளியூரில் போய் கஷ்டப்படணும். நான் வந்து சென்னையில் இருக்கேன், என் ஃபேமிலி இங்கே இருக்குது. நான் வந்து ஹைதராபாத்தில் போயிட்டு அங்கே சாப்பாடு என்னென்னா சாப்பாடு ஒழுங்காக இல்லாமல் இருந்தால் தான் அடுத்த ரெண்டு வருஷம் கழித்து உடம்பு படுத்தும். இது வந்து எல்லாமே செயின் ரியாக்ஷன். அடுத்த ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு உடம்பு படுத்தணும் அப்படின்னா இப்போ நான் ரெண்டு வருஷம் நான் கஷ்டப்படணும், சாப்பாடு கையில் ஒழுங்காக இல்லாமல் கஷ்டப்பட்டு வேலை பண்ணி உடல் நோக வேலை பண்ணணும். அப்போ அடுத்த ரெண்டு வருஷம் கழித்து எனக்கு வியாதி வரும், நான் மருத்துவ செலவு பண்ணணும். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் மேஷராசி நண்பர்கள் இருக்கிறார்கள். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அவசரப்பட்டு வேலை கிடைக்குதுங்கிறதுக்காக நீங்கள் போகலாம். அன்லெஸ் அதர்வைஸ் நீங்களே அங்கே சமைச்ச சாப்பிட்றதுக்கு தயாராக இருக்கணும். ஹோட்டலில் சாப்பிட்டீங்கன்னா வயிறு கெட்டு போகும், ஏன்னா வியாதி ஜாஸ்தியாகும் ஆறாம் இடத்தை சனி பார்க்கறதுனால. ஸோ ஆரோக்கிய கேடு, கடன் ஜாஸ்தி ஆகுதல், எதிரிகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா நீங்கள் பேசுறதெல்லாம் தப்பாக தான் போகும்.
பேசாம இருடா அப்படின்னா அது தப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதை வச்சுக்கிட்டு வன்மையை வன்மத்தை வச்சுக்கிட்டு வெளியில போயிட்டு இவன் என்ன பேசாம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான், அவங்களா ஒரு அன அனர்த்தம் பண்ணிட்டு சண்டை போடுவாங்க. இது ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிருக்கும். லாஸ்ட் நவம்பர்லேருந்தே இந்த பலன்கள்லாம் ஸ்டார்ட் ஆகிடுத்து. நவம்பர் ஜனவரி மாத பல நியூ இயர் பலன்லேயும் தான் இதை சொல்லியிருக்கோம். இது இன்னும் ஜாஸ்தி ஆகக்கூடிய நேரம். பட் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, விரையாதிபதியான குரு இப்போ வந்து மூணாம் இடத்துக்கு போறாரு, உபஜயஸ்தானத்துக்கு போறாரு, சனி பார்வையை விட்டு. அதனால நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. இந்த முதல் ஒரு வருஷம் two thousand twenty five to twenty six May வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. டுவெண்ட்டி சிக்ஸ் மேலேருந்து டுவெண்ட்டி செவன் ஜனவரி வரைக்கும் உங்களுக்கு அதீதமான செலவுகள் ஏற்படும். நான் டியூரேஷன் இன்னும் இன்னும் போகலாம். டியூரேஷன் எப்படி கொடுக்கலாம்னா வக்கரகதி காலத்துலேயும் சொல்லலாம், டைம் பத்தாது. இது ஒரு எபிசோட், இந்த ஒரு மேஷராசிக்கு மட்டுமே வந்து ஒரு மணி நேரம் போகிற மாதிரி இருக்கும்.
ஓகே சார், இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு வந்துட்டு சுப நிகழ்ச்சிகள், திருமணம், இந்த மாதிரி ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கும்?
யாருக்கும் இப்போ பொறுமையும் இல்லை. தாராளமாக நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஆனால் ஏழரை சனிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால், இரண்டாம் இடத்தை வார்த்தை ஸ்தானத்தையும் குடும்ப ஸ்தானத்தையும் சனி பார்க்கறதுனால திருமணமானா கூட புது மனைவி கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது. இல்லை புது கணவர்கிட்ட வந்து எங்கள் அப்பா தான் ரொம்ப நல்லவர், அப்போ என்ன ஆகும், அந்த அந்த மனுஷனுக்கு வந்து என்ன அப்பாவை ரொம்ப கொண்டாடுறான், நான் இங்கே இருக்கேன். இந்த பொண்ணு என்ன சொல்லுவோம், இந்த பையன் என்ன சொல்லுவான், எங்கள் அம்மா மாதிரி சமைக்க முடியாது, நான் இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் என் வீட்டுக்காருக்கு நான் புதுசாக கல்யாணம் பண்ணி வந்திருக்கேன், நிறையா நான் சமைச்சு போடணும்னு நினைப்பாங்க. ஆனால் மாமியார் காரி விட மாட்டாங்க. அங்கே வந்து கொஞ்சம் ஈகோ ப்ளஷ ப்ரெஷர் பிரச்சனை வரும். இதெல்லாம் குடும்பத்தில் பைலப்பாயிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தேழுலேருந்து பிரிவை ஏற்படுத்தும். ஸோ புத்திசாலியாக இருக்கிறவன் லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் திருமணத்தை தள்ளி போடுபவர்கள் புத்திசாலிகள். ஆனால் அவஸ்தைப்படணும். உங்கள் ஜாதக பிரகாரம் ரெண்டு திருமணம் இருக்குது அப்படின்னா இப்போ கல்யாணம் பண்ணி அடுத்த ரெண்டு வருஷத்துல டைவர்ஸும் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் கழிச்சு அவஸ்தைப்பட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆவாங்க. புத்திசாலியாக இருக்கிறவன் தள்ளி போடுவான். ஸோ இப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரய சனி, அதாவது பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வந்திருக்காரு. தூக்கத்தை கெடுக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பேசினோம். ஸோ இதுக்கு பர்சன்டேஜ் எவ்வளவு பர்சன்டேஜ் போட்டால் இவங்களுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சிக்கு நான் சொல்கிறேன். இதில் குரு பயிற்சியோடைய கால்குலேஷன் நம்ம எடுத்துக்கிட்டாலும் சனி பயிற்சிக்கு மட்டும்தான் நான் சொல்கிறேன். குரு பயிற்சியை நான் கொண்டு வரல, ராகு கேது பயிற்சியை கொண்டு வரல, செவ்வாய் பயிற்சி சுக்கிர பயிற்சியெலாம் நம்ம கால்குலேட் பண்ணலை. சனி பயிற்சி அப்படின்னு பார்த்தா சிக்ஸ்டி பர்சன்ட் தான்.
ஆமாம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இவர்களை பொறுத்த வரைக்கும், மேஷராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, அதாவது இதில் வந்து என்னன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு சனி வர்றதுனால எதிர்பார்ப்பு இல்லாமல் இந்த வே இதில் பகவத்கீதையில சொல்லக்கூடிய ப பலன்தான், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. இன்னைக்கு யாராலையும் இருக்க முடியாது. என்னாலேயே நான் இவ்வளோ சொல்கிறேன்னா எனக்கு என்ன வரும்னு தான் எதிர்பார்ப்பேன். ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைகளுக்கும் வயது முதிர்ந்தவர்களுக்கும் உதவிகள் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் உங்களுக்கு நஷ்டங்கள் வராமல் பாதுகாக்கப்படுவீர்கள். இதுதான் பரிகாரம்.